என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் வறுத்த வறுத்து ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். வஞ்சிர மீனை வச்சு தான் வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான கத்திரிக்காய், மாங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் நூறு கிராம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதுவும் வஞ்சிர மீன் திட்டமாக சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயமும் வடகமும் போட்டுக்கலாம். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் வடகம் போட்டால் நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். ஒரு கிராம் சின்ன வெங்காயத்தை வச்சுருக்கேன். நல்லா நசுக்கி தான் அதை வதக்க போகிறோம். வெங்காயம் நசுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை நல்லா இடிஞ்சிடுச்சு. அதுலேயே வாங்க ஒரு முழு பூண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தோலோடு தான் நல்லா போட்டு இடித்து எடுத்துக்கலாம். அதையும் கடுவும் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. சின்னதாக மூணு தக்காளி எடுத்துருக்கேன். வாங்க அதை கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த மீன் குழம்புக்கு, வறுத்த மீன் குழம்புக்கு நாட்டு கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். அதில் வாங்க கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கத்திரிக்காவும் மிளகாத்தூள் போட்டோம் பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. வாங்க புளிக்கரைசல் அதில் ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோம். வறுத்த மீன் குழம்புக்கு மாங்காய் வச்சுருக்கேன். மாங்காய் வாங்க தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அரே இது வேணான்ற. மாங்காவை கட் பண்ணி வச்சுட்டேன். மீனை ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வறுக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சாத்தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான உப்பு. அதை நல்லா போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலாலாம் போட்டு நல்லா பரட்டி வச்சாச்சு. குழம்பு திறந்து பார்க்கலாம் சுண்டி இருக்கான்னு. நல்லா குழம்பு சுண்டி இருக்குது. இப்போ அதில் மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு கொதிச்சுன்னு இருக்கிறதுக்குள்ளே வ நான் தோசைக்கல்லை வச்சு நல்லா மீனை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மீனை வறுக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா எண்ணெயில் போட்டாச்சு. அது மேலேயே மீனை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
போதுமா, திருப்பி வச்சிடுங்க.
நல்லா சிவந்துடுச்சு. வாங்க திருப்பி போட்டுக்கலாம்.
வறுத்து எடுத்தாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருக்கா பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுது. வாங்க வறுத்து வச்ச மீனை அதில் போட்டுடலாம். வறுத்து வச்ச மீனை அதில் போட்டாச்சு. வாங்க அதை மூடி போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க திறந்து பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
அது வா சூடு.
ம், அதான்.